கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேதம் சொல்கிறது யோசுவாவின் புஸ்தகம் 1:9, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செல்கிற இடங்களில், நாம் வேலை செய்கிற இடங்களில், நாம் போகிற எல்லா இடங்களிலும் நாம் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவர் இம்மானுவேலர். ஆகையினாலே இன்றைக்கு எதை குறித்தும் நீங்கள் பயப்படாதபடிக்கு, கலங்காதபடிக்கு, தேவன் என்னோடு கூட இருக்கிறார், எனக்கு விரோதமாக நிற்பவன் யார் என்று சொல்லி நீங்கள் உங்களுடைய காரியங்களை தேவனுடைய கையில் ஒப்பு கொடுத்து நீங்கள் செய்கிற போது நிச்சயமாகவே தேவனால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கு ஆண்டவரே, நீர் என்னோடு கூட வாரும் ஆண்டவரே, உம்மை தவிர எனக்கு இந்த பூமியிலே வேறு ஒன்றுமில்லை என்று சொல்கிற போது தேவன் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.